வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக ஆளுநர் ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். தமிழகத்தில் அமைச்சர்களது செயல்பாட்டை கவனிக்க வேண்டும். அவர்கள் சிறு தவறு செய்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். மீண்டும் தற்பொழுது செந்தில் பாலாஜி அவர்களுக்கு மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வு பதவி கொடுக்கப்பட்டிருப்பதன் காரணமாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் நீதிமன்றத்தில் கூறுவதை போல் சாட்சிகளை அழிப்பதற்கு முயற்சி செய்யக்கூடாது. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அதை செய்து கொண்டிருப்பதாக புகார்கள் எழுந்ததை தொடர்ந்து ஆளுநர் RN Ravi அவர்கள் அமலாக்கத்துறை அதிகாரிகளிடம் செந்தில் பாலாஜி அவர்களை விசாரிப்பதற்கு உத்தரவுகளை பிறப்பித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதாவது ஆளுநர் RN Ravi அவர்களுக்கு அதிகாரங்கள் இருப்பதை சுட்டிக்காட்டி இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளார். ஆனால் திமுகவின் அமைச்சர்கள் தமிழக அரசியலில் ஆளுநர் தலையிடக்கூடாது, அவருடைய பொறுப்பு பதவி பிரமாணம் செய்து வைப்பது மட்டும்தான், அதை விட்டுவிட்டு அரசியலில் நுழைந்தால் அவருக்கு எதிராக நாங்கள் போராட்டத்தை நடத்துவோம் என்று திமுகவின் அமைச்சர் ரகுபதி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இந்த ஒரு சூழலில்தான் தற்பொழுது தமிழகத்தில் நடக்கக்கூடிய பல பிரச்சனைகள் தொடர்ச்சியாக திமுகவிற்கு எதிராக வந்து கொண்டிருப்பதாகவும், திமுகவிற்கு எதிராக நேற்று நடைபெற்ற விடுதலை சிறுத்தை கட்சியின் மது ஒழிப்பு மாநாடு பிரம்மாண்டமான முறையில் ஆட்கள் வந்தாலும் அது சரியான முறையில் நடைபெற்றதா? காரணம், தமிழக மது ஒழிப்பு மாநாடு என்பது தமிழக அரசை எதிர்க்காமல் மத்திய அரசை எதிர்த்து திருமாவளவன் கேள்வி கேட்பது சரியானதா என்ற ஒரு கேள்வியும் இணையதளங்களில் முன்வைக்கப்பட்டு வருகிறது. தமிழக அரசிற்கு அதிகாரங்கள் அனைத்துமே இருக்கிறது. ஆனால் திருமாவளவன் தமிழக அரசை சுட்டிக்காட்டாமல், மாநில அரசை சுட்டிக்காட்டாமல் மத்திய அரசை கேள்வி கேட்பது சரிதானா என்ற ஒரு வினாவும் இங்கு கேட்கப்படுகிறது. தொல் திருமாவளவன் கூட்டணியிலிருந்து ஆட்சியும் அதிகாரத்தையும் தன் வசப்படுத்த வேண்டும், ஒரு அமைச்சர் பதவியாவது பெற வேண்டும் என்பதற்காக இந்த மாநாட்டை கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக அமைச்சரவை மாற்றத்திற்கு முன்பாகவே தெரிவித்திருந்தார். ஸ்டாலின் கடைசி வரைக்கும் இதற்கு சம்மதம் தெரிவிக்காத நிலையில் வேறு வழியில்லாமல் வேண்டா வெறுப்பிற்குத்தான் நேற்று இந்த மாநாடும் நடைபெற்று முடிந்தது. ஸ்டாலின் அவர்களை எதிர்ப்பதற்கு தொல் திருமாவளவனால் முடியாது. 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி வைத்து வெற்றியடைந்தால் 2 அமைச்சர் பதவியை கொடுத்துவிடும் என்று கூறிவிட்டால் நிச்சயமாக அந்தர்பல்டி அடிப்பதற்கும் திருமாவளவன் தயங்க மாட்டார்.